தவெகவில் நான் இன்னைக்கு தான் இணைந்திருக்கேன். முதல் இரவே இன்னும் வரல. அதுக்கு முன்னே இப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பிஜேபிக்கு கூட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள்னு. அப்படி ஒன்றும் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தேர்தல் இங்கே நடக்க போகுது, அதனால் இதை கூர்மையாக விமர்சிக்கிறேன், அதற்கு நேரம் வரும்பொழுது பார்த்து கொள்ளலாம்னாரு. எனக்கு திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலைன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஆனால் பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா திருப்பரங்குன்றம் சம்பவத்தை வைத்து குன்றம் எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்று சொல்லுகிறவர்கள் ஒரு கலவர அரசியலுக்கு கைகால் முளைக்க முடியுமா என்று யோசிக்கிறார்கள். இதில் ஒரு தரப்புக்கு ஆதரவாகவோ ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது விஜய் பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது.
எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல. எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல.
எது சரி, அமைதியாக இருப்பது ஒரு வகையில் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லி மேடையில அறிவிச்சிருந்தாங்க. பாஜக கலவரம் பண்றது நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அதற்கு எதிர்த்து வந்து அரசியல் செய்ய வேண்டியது, அதை எதிர்த்து அறிக்கை விட வேண்டியது ஒரு கடமை தானே கட்சியோட தலைவரா?
இல்லை கொள்கை எதிரின்னு அவர் சொல்லிட்டாரு. அதில் அவர் காம்ப்ரமைஸ் ஒன்றும் ஆகுதுன்னு மாதிரி நான் நினைக்கலை. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பிஜேபிக்கு கூட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள்னு. அப்படி ஒன்றும் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தேர்தல் இங்கே நடக்க போகுது, அதனால் இதை கூர்மையாக விமர்சிக்கிறேன், அதற்கு நேரம் வரும்பொழுது பார்த்து கொள்ளலாம்னாரு.
சார், கடந்த மாதம் வந்து திராவிட வெற்றி கழகத்துல வந்து தொடக்க விழால கலந்துக்கிட்டு தொடங்கி வச்சீங்க. இப்போ இங்க வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. அங்கேயே சேர்ந்துருக்கலாம்ல நீங்க?
அப்படி திராவிட வெற்றி கழகத்தில் என்னை கூப்பிட்டாங்க, சத்யா வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அதுக்கான காரணம் சார்?
எது
அங்க சேராததுக்கான காரணம்?
அங்கே சேராத?
அங்க இல்லாத என்ன இங்க இருக்குன்றீங்க? அங்க இல்லாதது என்ன இங்க இருக்கு?
அங்கே சேராததுக்கு காரணம் வேற இருக்கு. அதில் அது ஒரு பர்சனல் விஷயம், அது தேவையில்லை.
திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலுமே நீங்கள் இருந்திருக்கீங்க. அப்போ அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த கட்சிகளை பற்றி விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்போ தாவேக்கால இணைஞ்சிருக்கீங்க. ஃப்யூச்சரில் இதை பற்றி விமர்சிக்க மாட்டேங்கிறதுக்கு என்ன?
எதை பற்றி விமர்சிக்க மாட்டேன்னு
தாவேக்கால வருங்காலத்துலேருந்து வெளியேறின பிறகு இந்த கட்சியை மறுபடியும் இல்லை சார், வெளியேறினதுக்கப்புறம் அதை ஏன் விமர்சனிக்க மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம் சார்?
தாவேகலேருந்து வெளியேற சொல்கிறீங்களா? ரொம்ப நல்லா இருக்கே.
விமர்சனங்களுக்காக விமர்சனங்கள் வைக்கப்படுது தொடர்ந்து. திமுக, மதிமுக, அதிமுக, அண்ணன் மனைவி அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
பல்வேறு கட்சிகளை விமர்சனம்.
நான் திமுகவாகவே பிறந்தவன். என்னுடைய பேர் சம்பத், என்னுடைய அண்ணன் பேர் கருணாநிதி, என்னுடைய தம்பியின் பேர் ஸ்டாலின்.
நான் பயின்ற தென் திருவிதார் இந்து கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவன். குமரி மாவட்ட திமுக வரலாறு என்று பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தோப்பூர் சுப்பிரமணி எழுதிய புத்தகத்தில் எனக்கென்று சில பக்கங்கள் இருக்கிறது. மலையாளம் பேசுகிற குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் நிறைய கூட்டங்கள் நான் பேசியவன். நான் 300 கூட்டங்கள் குமரி மாவட்டத்தில் மட்டும் பேசியிருக்கேன். திமுகவிலேயே தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன். அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்தில் நான் திமுகவிலேருந்து அவங்க என்ன வெளியேற்றலை, நானாகவே வெளியேறினேன். அண்ணன் வைகோவின் தலைமையேற்று 19 ஆண்டு காலம் பணியாற்றினேன். என்னுடைய இருப்பை அவர் செரித்து கொள்ளவில்லை. அப்போது நான் வெளியேறினேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது. ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள். அந்த அம்மாவிடத்தில் நான் போய் சேர்ந்தேன். அதற்கு பிறகு அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பலை. சசிகலா அம்மா கூட பயணிக்கலாம்னு நினச்சேன். அதுக்கு முன்னே அவங்க செயலுக்கு போனாங்க. டிடிவி தினகரனுக்கு கூட கொஞ்ச நாள் பயணித்தேன். அவர் திடீர்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு என்னமோ சொன்னார். அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லைன்னு வெளியேறணும், வேற ஒன்றும் இல்லை.
சார்,
இப்போ தவெகல உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க?
தாவேக்கால இணைஞ்சிருக்கீங்க. தாவேக்கால உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
என்ன பொறுப்பு?
என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க?
என்ன பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க?
நான் பிரச்சாரம் செய்யணும், எனக்கு வேற ஒன்றும் இல்லை. என்னுடைய பயணத்தை நான் பிரச்சாரம் செய்தே வாழ்ந்தவன். அந்த வாய்ப்பு எனக்கு தரணும்னு தம்பிகிட்ட கேட்டேன்.
சார், இப்ப மதிமுக, அதிமுக, திமுக அப்படின்னு சொல்லி கட்சி மாறிக்கிட்டே இருக்கீங்க.
நான் மாறலையே, அதுதானே இப்போ சொல்லிட்டு இருந்தேன் மாறலைன்னு.
தம்பி கூறும் நல்லொழுங்கு சரிதானா?
நான் கட்சி மாறல தம்பி.
அப்ப தாவேக்கால இணைந்தது கட்சி மாறுதல் தானே நம்ம
அதான் இன்னைக்கு இணைந்திருக்கேன்னு சொன்னேன். 6 வருடத்துக்கு பிறகு ஒரு கட்சியில் இணைந்திருக்கேன்னு சொன்னேன்.
அடுத்தடுத்து மாறிக்கிட்டே வர்றது தானே நம்ம எடுத்துக்கிற முடியும். இதை இணைந்தது அப்படின்னு எப்படி எடுத்துக்கிறது?
இணைந்தது தான், மாறலையே.
சார், இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கு புரியலையே.
நான் இன்னைக்கு தவெகவில் இணைந்திருக்கிறேன்,
இப்ப கட்சி மாறலேன்னு சொல்றீங்க.
மாறலையே. 6 வருட காலமாக எந்த கட்சியிலும் இல்லாதனா இன்னைக்கு சேர்ந்திருக்கேன்.
ஆரிய எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு பண்ற அளவுக்கு தாவேகாவுக்கிட்டையும் விஜய்கிட்டையும் வல்லமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா 70 ஆண்டு கால வரலாறு, திராவிட வரலாறு தெரிஞ்சவர் நீங்க. ஒரு புதுசா ஒரு கட்சி தொடங்கிய ஒரு நடிகர் விஜய், அவருக்கு வந்துட்டு பாஜக மாதிரி ஒரு சனாதன எதிர்ப்பு மாதிரியான சித்தாந்தங்கள்லாம் எதிர்க்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, எனக்கு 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 தெரிஞ்சு ஒரே நேரத்தில் 2 பவர் செக்டர், ஸ்டேட் அண்ட் சென்ட்ரலை அவர் கேள்வி கேட்கிறார். கொள்கை எதிரின்னு டெல்லி எஜமானர்களையும், அரசியல் எதிரின்னு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிற திமுகவையும் ஒரே நேரத்தில் எதிர்க்கிறார். இந்த துணிச்சலே நான் பாராட்டுறேன்.
எதிர்க்கிறாரு, ஆனா கேள்வி கேட்கறது இல்லையே, மௌனம் காக்குறாரு நிறைய விஷயத்துல.
ஏன் கேட்குறாருன்னு அவர்கிட்ட கேட்கணும், நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. இதை நான் இன்னைக்கு தானே சேர்ந்துருக்கேன்.
கேட்டு சொல்லுங்க.
கேட்டு சொல்லு.
ஐயா, தாவேகாவில் இணைந்திருக்கீங்க. தவெக மீது பல்வேறு கொள்கைகள் என்னன்னு தெளிவு பெறல அப்படிங்கிற மாதிரி விமர்சனமா, சாதி ஆணவ படுகொலை குறித்து ஒரு சரியான பார்வை அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. விஜய் அதை கண்டித்தும் அறிக்கை விடல. அதை எப்படி பாக்குறீங்க? இத்தனை ஆண்டு காலம் திராவிட இயக்கத்துல வந்து பயணிச்சிருக்கீங்க.
சாதி ஆணவ படுகொலை நியாயப்படுத்தியிருக்காரா விஜய்?
இல்ல பேசாதும் மௌனம் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
சார், தவறை சுட்டி காமிக்காம அமைதியா இருக்கிறது அது சரின்னு சொல்றீங்களா?
இல்ல கவின் படுகொலை கண்டித்து பேசல விஜய் அவர்கள்.
ஆ,
தவறை சுட்டி காமிக்காம அமைதியா இருக்கிறத சரின்னு எப்படி சொல்லலாம்? எப்படி எடுத்துக்கலாம்?
தவறு அவர் சுட்டி காட்டணும்னு தான் சொல்கிறேன்.
இல்ல சுட்டி காமிக்கல கடந்த காலங்கள்ல, அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
Okay sir, thank you.
இல்ல, அது பதில் சொல்லிடுங்க சார். பதில் சொல்லிட்டு முடிச்சிடலாம்.
ஆ,
பதில் சொல்லிட்டே முடிச்சிடலாம்.
சொல்லுங்க.
கொஸ்டின் கேட்டா இல்ல, பாதியிலேயே போதும் போதும்னு சொல்றதுல என்ன நியாயம்?
அதான் கடந்த காலங்கள்ல சுட்டி காமிக்கல, அதை இப்ப எப்படி பாக்குறீங்க? தாவேக்கெல்லாம் இணைஞ்சிருக்கீங்கல்ல.
தாவேக்காவில் நான் இன்னைக்கு தான் இணைந்திருக்கேன். முதல் இரவே இன்னும் வரல. அதுக்கு முன்னே இப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க.